ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நைட் க்ரீம் ஒன்று வீட்டிலேயே ரெடி பண்ணலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஒரே ஒரு vitamin E capsule, aloe vera gel, glycerin, இது போதும். ஒரு வந்து ஒரு டப்பா ஒன்று, அவ்வளோதான். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணியே இல்லாமல் நல்லா ட்ரையான ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஆலோவேரா ஜெல்லு, கிளிசரின், ஒரு விட்டமின் இ கேப்சூல், மூணு பொருள் இருந்தால் போதும். மூணு மூஞ்சி சும்மா க்ளோவாக இருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன், ஒரு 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 மாதத்துக்கு இது தடவிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சும்மா ஜஸ்ட்டு கொஞ்சம் எடுத்து அப்படியே அப்ளை பண்ணால் போதும். ரெண்டு ஸ்பூன் ஆலோவேரா ஜெல்லு, நான் பாட்டில் தான் எடுத்திருக்கேன், பதம் ப பஞ்சாரஸு. ஸோ இதில் வந்துட்டு ஒரு ஆறு ஸ்பூன் வந் ஆறு சொட்டு வந்துட்டு கிளிசரின் போட்டுக்கலாம். ஆறு டு ஏழு சொட்டு, ஒரு ஆறு டு ஏழு சொட்டு வந்துட்டு கிளிசரின் போட்டுக்கலாம். ஒரே ஒரு விட்டமின் இ கேப்சூல். இது வந்து ஒரு மாதம் வரலையும் வச்சு தடவலாம். நம்ம ஒன்றும் அப்படியே எடுத்து தடவ போகிறதில்ல. ஜஸ்ட்டு அப்படியே ஒரு பட்டாணி அளவு எடுத்து ஃபேஸ் ஃபுல்லாக நைட்டு வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இதை தடவ போகிறோம். ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா பீட் பண்ணோம்னா கலர் வந்து ஒயிட் கலரில் வரும். அது ஏன் ஒயிட் கலர், இது க்ரீன் கலரில் வந்திருக்குன்னா, இது ஜெல்லு வந்துட்டு ஆலுவேரா ஜெல் வந்து க்ரீன் கலரில் இருக்குது. நம்ம வந்து ப்ளைன் ஜெல் வாங்கியிருந்தோம்னாவோ இல்லை வீட்டில் இருக்கிற நேச்சுரல் ஆலுவேரா ஜெல் கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இது ஃப்ரிட்ஜ்லேயே வைக்கலனாலும் ஒரு மாதம் வரலையும் வெளில வைக்கலாம், நல்லாயிருக்கும். ஆலுவேரா ஜெல்லை நம்ம நேச்சுரல் ஜெல் யூஸ் பண்ணும்போது ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி நல்லா பிளெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா சூப்பராக வரும். இது ஒயிட்டாக வரும். ப்ளைன் ஆலுவேரா ஜெல் எடுத்திருந்தோம்னா இது வந்து க்ரீன் கலருங்கிறதுனால ப பத பஞ்சாரஸ் எடுத்து வாங்கியிருந்தேன் நான். ஸோ இதை அப்படியே எடுத்து நான் வந்து ஆல்ரெடி நைக்காவோட ப்ராடக்ட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் ஃபேஸ் பிம்பிள்ஸுக்கு. ஸோ அதுதான் அமேசிங் ரிசல்ட் எனக்கு கொடுத்தது ஒரு கிட்டு. அதோட டப்பா வந்து பேலன்ஸ் இருந்தது. அதை கழுவி காய வச்சு ஒரு மூணு மாதமாக ட்ரையாகவே இருந்தது. ஸோ இதில் போடலான்னு பார்த்தேன். ஃபேக்ஸ்டைல் இது வந்துட்டு உள்ளே க்ரீமாக இருந்தது, க்ளீன் பண்ணலை. ஸோ அதனால் இதில் போட வேண்டாம், பம்ப் பண்ணாலே சூப்பராக வரும். இது இதில் போட்டுக்கலான்னு பார்த்தேன். அதை குவான்டிட்டி ஜாஸ்தி செஞ்சுருந்தா அதில் போட்டிருப்பேன். ஸோ இந்த டப்பாவில் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன் ஃபைனலாக. ஸோ இதில் தான் வந்துட்டு நல்லா பிளெண்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி வரும். இது வந்து ப்ளைன் ஆலோவேரா ஜெல்லாக, க்ரீன் கலர் ஆலோவேரா gel, அதனால் க்ரீன் கலர் வந்திருக்கு. லை ப்ளைனாக இருந்ததுன்னா ஒயிட்டாக வரும் நல்லா. ஸோ இதை எல்லாத்தையும் எடுத்து அதில் போட்டு ஒரு ஏர் டைட்டான டப்பாவில் அந்த டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கிட்டேன். பேலன்ஸ் இருக்கிறத நைட்டு தடவிக்கலான்னு வச்சுருக்கேன். ஸோ சூப்பரான அமேசிங்காக செம்ம வாசனைங்க. வாசனைக்கு வேணும்னா லாவெண்டர் இது போ ஊற்றிக்கோங்க நீங்கள். என்கிட்ட அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை நமக்கு. நம்ம ஒன்றும் பார்லர் வச்சல, வீட்டில் தான். ஸோ இதை வந்துட்டு கொண்டு ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வச்சுக்கிட்டு நைட்டில் க்ளீன் பண்ணிவிட்டு பச்சை பால் அப்படி இல்லைன்னா தண்ணியில் சோப் போட்டு நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை தடவிட்டு ரெகுலராக படுங்க, சூப்பராக இருக்கும். என் மூஞ்சி வந்துட்டு எங்கள் வீடு கட்டுறதுனால பயங்கர டஸ்ட் அலர்ஜி ஆகிருக்கு, சிமெண்ட்டு மண் அப்படின்னு. ஸோ என்ன பண்ணுறதுன்னு பார்லரில் போய் கேட்டேன். அவங்க வந்துட்டு நீ நான் மெ ஆல்ரெடி வந்துட்டு ஸ்கின் டாக்டர்கிட்ட காமிச்சிட்டேன், மாத்திரை தான் நிறைய கொடுத்தாரு, சரி வரல. ஸோ இதை ஃபாலோ பண்ண போகிறேன். Bye bye, thank you so much. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்குது பாருங்களேன். ஒரு மாதத்துக்கு தடவி பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். ஆனால் இது நான் நிறைய வாட்டி யூஸ் பண்ணியிருக்கேன், இப்போவும் இதை தான் யூஸ் பண்ண போகிறேன். ஓகே, என் ஃபேஸ் வந்து டஸ்ட் அலர்ஜி அதிகமாக இருக்குது. நான் என்ன பண்ணாலும் அப்படி இருக்கும் தான் வீட்டு வேலை முடிகிற வரலையும். ஆனாலும் நம்ம மெயின்டைன் பண்ணுறது நம்மளோட வேலை. Okay, thank you so much. வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் மக்களே. Thank you, bye.